மிகப்பெரிய தியாகம். தூரத்தில் உள்ள பவானிபூர் என்ற கிராமத்தில் ஜெயதேவ் என்ற செல்வந்த வணிகர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். மைனஸ் ஜெயபால், விஜயா, ஜயா. இவர்கள் இளமையில் இருந்தவர்கள். மைனஸ் புத்திசாலித்தனம் மற்றும் அழகிய தோற்றத்துடன் புகழ்பெற்றவர்கள். அனைவரும் இவர்களை மதித்தும் பாராட்டியும் வந்தனர். ஒவ்வொரு மாலையும் மூன்று சகோதரர்களும் குதிரைகளில் சவாரி செய்தனர். அவர்கள் எப்போதும் அரண்மனைக்கு பக்கமாகச் சென்று அழகிய இளவரசியை பார்க்கும் நம்பிக்கையுடன் இருந்தனர். மூவரும் அவளை நேசித்தனர். ஒருநாள் ஜெயதேவ் தனது மகன்களை அழைத்து, எங்கள் குடும்பத்தில் பல தலைமுறைகளாக ஒரு மரபு உள்ளது. ஒவ்வொரு மகனும் இளைஞனாக ஆனவுடன் ஒரு வருடம் உலகைச் சுற்றி வர வேண்டும். திரும்பும்போது ஒரு சிறப்பு பரிசை கொண்டு வர வேண்டும் என்றார். மகன்கள் தந்தையின் பாதங்களைத் தொட்டு சம்மதித்தனர். மறுநாள் காலை அவர்கள் புறப்பட்டனர். மாலை ஆனதும் ஒரு சிறிய நகரத்தை அடைந்து அங்கு தங்கினர். மறுநாள் விடியற்காலையில் ஒவ்வொருவரும் வேறு திசையில் புறப்பட்டு ஒரு வருடத்திற்குப் பிறகு அதே நகரில் சந்திப்பதாக முடிவு செய்தனர். ஒரு வருடம் கடந்தது. சகோதரர்கள் வாக்குப்படி சந்தித்தனர் மற்றும் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஆவலுடன் இருந்தனர். மூத்தவன் ஜெயபால் கூறினான், நான் ஒரு மாயக் கண்ணாடியை கொண்டு வந்துள்ளேன். யாரை பற்றியும் நினைத்தால் உடனே அந்த நபரின் உருவம் அதில் தெரியும். மற்றவர்கள் கூறினர், நம் இளவரசியை பார்ப்போம். அவர்கள் கண்ணாடியில் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இளவரசி கடுமையான நோயால் படுக்கையில் இருந்தாள். அருகில் ராஜாவும் ராணியும் சோகமாக அமர்ந்திருந்தனர். விஜயா கூறினான், நாம் உடனே அவளிடம் செல்ல வேண்டும். நான் ஒரு மாயப்பாயை கொண்டு வந்துள்ளேன். அதில் அமர்ந்து மந்திரத்தைச் சொன்னால் அது ஆயிரம் குதிரைகளின் வேகத்தில் எங்கும் எடுத்து செல்லும். மூவரும் பாயில் அமர்ந்து பறந்தனர். நகரங்கள் மற்றும் கிராமங்களின் மேல் பறந்து சென்றனர். ஜெயா கூறினான், என்னிடம் தீர்வு உள்ளது. ஒரு முனிவரிடமிருந்து நான் ஒரு பழம் பெற்றேன். அதன் சாறு எந்த நோயையும் குணமாக்கும், உயிரையும் திருப்பித் தரும். அவர்கள் அரண்மனைக்கு வந்தனர். ஜெயா பழத்தை பிழிந்து சாற்றை ஒரு கோப்பையில் ஊற்றி இளவரசிக்கு கொடுத்தான். அவள் குடித்தவுடன் அதிசயம் நிகழ்ந்தது. அவளது முகத்தில் நிறம் திரும்பியது. இளவரசி எழுந்து உட்கார்ந்து மீண்டும் நலமடைந்த மகிழ்ச்சியை உணர்ந்தாள். மூன்று சகோதரர்களும் மகிழ்ச்சியுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினர். ஆனால் சில நாட்களில் அரண்மனையிலிருந்து ஒரு தூதர் வந்தான். ராஜா அறிவித்தது, இளவரசியை குணப்படுத்தியவனுக்கு அவளுடன் திருமணம் செய்வேன். ஜெயபால் கூறினான், என் கண்ணாடி இல்லையெனில் அவள் நோயுற்றிருப்பதை அறிய முடியாது. விஜயா கூறினான், என் பாய் இல்லையெனில் நாம் அவளிடம் நேரத்தில் சென்றிருக்க முடியாது. ஜெயா கூறினான், ஆனால் அவளது உயிரை மீட்டது என் பழச்சாறுதான். ராஜா முடிவெடுக்க முடியவில்லை. அமைச்சர்களும் ஒற்றுமை அடையவில்லை. இறுதியில் இளவரசி கூறினாள், மூவரும் என்னை காப்பாற்றினர். ஆனால் ஜெயபாலும் விஜயாவும் இன்னும் தங்கள் கண்ணாடி மற்றும் பாயை வைத்திருக்கின்றனர். ஜெயா மட்டும் தனது ஒரே பழத்தை எனக்கு கொடுத்தான். அவனே மிகப்பெரிய தியாகம் செய்தான். நான் அவனை திருமணம் செய்கிறேன். பின்னர் ஜெயா மற்றும் இளவரசி திருமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நீதி உண்மையான தியாகம் என்பது பிறர் நலனுக்காக நமக்கு பிரியமானதை விட்டுவிடுவதாகும்.